மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிறை பெயராமலும் இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தை கொடுக்கிற ஒரு தெய்வம். அநேக நேரங்களிலே கணவன் மனைவிக்குள்ள சமாதானத்தை இழக்கிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அநேக குடும்பங்களிலே சத்துருவானவன் சமாதானத்தை குலைச்சல் பண்ணுகிறான். தேவனாகிய கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தை கர்த்தர் வாக்கிய பண்ணுங்கப்பா. தொடர்ந்து நாளில் எடுக்கப்படுகிற பயணங்கள், வேலைகள், முயற்சிகள் எல்லா விதத்திலும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.